ஓரிடத்தில் மிகவும் ஆழமான ஒரு குளம் இருந்தது. அதில் மூன்று மீன்கள் வசித்து வந்தன. முதல் மீன் புத்திசாலி, வருமுன் காப்பவன். இரண்டாவது மீன் தந்திரசாலி, அப்போது யோசிப்பவன். மூன்றாவது மீன் மூடன், எதிர்பாராதவன். ஒரு நாள் மாலை சில மீனவர்கள் அந்த குளத்தின் அருகே வந்தார்கள். தண்ணீரில் துள்ளிக் குதிக்கும் மீன்களை பார்த்ததும், இந்த குளத்தில் நிறைய மீன்கள் இருக்கின்றன, நாளை காலையில் வலைகளுடன் வந்து மீன் பிடிக்கலாம் என்று சொன்னார்கள். இதைக் கேட்டதும் மூன்று மீன்களும் கவலை கொண்டன. புத்திசாலி மீன் உடனே யோசித்தது, மீனவர்கள் நாளை வருவது உறுதி, இனி தாமதிக்கக் கூடாது. அது உடனடியாக அந்த குளத்தின் அடிப்பகுதியிலுள்ள ஒரு சிறிய நீரோடை வழியாக அருகிலுள்ள மற்றொரு பெரிய குளத்திற்கு சென்றுவிட்டது. தந்திரசாலி மீன் அங்கேயே இருந்தது. மறுநாள் மீனவர்கள் வலைகளை வீசத் தொடங்கியபோது தந்திரசாலி மீன் சிக்கிக் கொண்டது. அப்போது அது சற்றும் யோசிக்காமல் தான் செத்துப் போனது போல உடலை கவிழ்த்துக் கொண்டு மிதந்தது. மீனவர்கள் வலையை இழுத்தபோது செத்துப்போன மீன் என்று நினைத்து அதை குளத்தின் கரைக்கு அப்பால் தூக்கி எறிந்தனர். அந்த மீன் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி உடனே துள்ளி குதித்து மீண்டும் தண்ணீருக்குள் சென்று ஆழத்தில் ஒளிந்து கொண்டது. மூடன் மீன் மீனவர்கள் வருவார்கள் என்று தெரிந்தும் அலட்சியமாக இருந்தது. மீனவர்கள் குளத்தில் வலைகளை வீசியபோது அது வலையில் சிக்கி மீனவர்களுக்கு இரையானது. இந்த கதையின் நீதி: எந்த ஒரு ஆபத்தையும் வருமுன் அறிந்து அதற்கேற்ப செயல்படும் வருமுன் காக்கும் புத்திசாலியே எப்போதும் வெற்றி பெறுவான்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.